அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை யார் ஒருவர் முழு மனதோடு நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கும் பல வழிகளில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதுண்டு. அந்த வகையில் இந்த மந்திரம், இந்த ஒருவரி மந்திரம் உங்களுக்கு மன அமைதியை உண்டாக்கும், உங்கள் மன பாரத்தை குறையச் செய்யும். இந்த ஒருவரி மந்திரத்தை நாம் சொல்வதனால் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு இடத்தில் தொடர்ச்சியாக மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கிறதோ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றலுக்கு வேலையே இல்லை என்றும் கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலுக்கு ஏற்ற மந்திரத்தை கூற வேண்டும். அப்படி பல மந்திரங்கள் நமக்கு தெரிந்திருக்கும். இந்த கலியுகத்தில் காக்கும் தெய்வமாக திகழக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களும் பல இருக்கின்றன. நம்முடைய மனபாரம், மனக்கவலை தீரவும், சௌபாக்கியம் பெருகவும், செல்வச் செழிப்பு மேலோங்கவும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒருவரி மந்திரத்தை தினமும் 21 முறை சொல்லுங்க. தைப்பூச திருநாளன்று ஆரம்பிங்க. ஆரம்பித்து 21 நாட்கள் தொடர்ந்து காலை 21 முறை சொல்லுங்க. ஓம் முருகா ஓம் கிரீம் ஓம், ஓம் முருகா ஓம் கிரீம் ஓம். இந்த ஒருவரி மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். எளிதான இந்த மந்திரத்தை சத்தம் கேட்காமல் மனதிற்குள்ளேயே உச்சரிக்கணுங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு மனதிற்குள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி மன அமைதி உண்டாகி மனபாரம் குறையும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.